ஹாய் ஹலோ யூடியூப் நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு இப்போ ஈவினிங் டைம் போர் அடிக்குதுங்க. அதனால் நான் வந்து பார்க்குக்கு போகலான் இருக்கேன். பார்க்கில் மழை வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு தெரியல. பார்க்கு போனால் தான் தெரியும் விளையாட விடுவாங்களா என்னன்னு தெரியல. அது இல்லாமல் நிறைய குழந்தைங்களாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. சரி, குழந்தைங்களாம் பார்த்தா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் பார்க்குக்கு கிளம்புறேன். வாங்க எல்லோரும் பார்க்குக்கு போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோடு தான் வந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன் மழை வந்தப்போ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடுப்பு உயரம் தண்ணி நின்றுச்சு. இந்த அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா கார் நிற்கிற இடம்லாம் அந்த பாதி வந்துருச்சு. இங்கே பாருங்க, அதோட எஃபெக்ட் உங்களுக்கே நல்லா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு, புயல் வந்து எப்படி கிடந்துச்சுன்ட்டு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பொன்னம்பலம் சார் இங்கே தான் இருக்கார். அப்புறம் நியூஸ் வாசிக்கிறவங்களாம் இங்கே ஒரு 2-3 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நிறைய ஆர்டிஸ்ட்டு கூட இங்கே இருக்காங்க. யாரும் தெரியல, ஆனால் நான் பார்த்துருக்கேன், லாங்கில் இருந்து பார்த்துருக்கேன். இந்த ரோட்டில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாலு மகேந்திரா ஸ்டுடியோ. இதுக்கு நேர் பார்த்தீங்கன்னா Dasarathapuram police booth, fish market இங்கே இருக்குது. இங்கே தான் டைரக்டர் பாலு மகேந்திரா ஸ்டுடியோ இருக்குது. இங்கே தான் நாங்கள் இருக்கோம். இங்கே வந்தாலே நான் பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கதா நினச்சிக்குவாங்க. நான் அப்பார்ட்மெண்ட்லலாம் இல்லை, இதுக்குள்ளே ஒரு சந்து வீடு இருக்குது பார்த்தீங்களா. இது உள்ளே தான் மேலே மாடியில் நாங்கள் இருக்கிறோம். ஓகேங்களா? இதுதாங்க நாங்கள் அன்னைக்கு வீடியோ போட்ட இடம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னமும் அந்த தண்ணிலாம் அங்கங்கே நிற்கிது. இன்னும் அந்த சைட்லலாம் அந்த முனீஸ்வரன் கோயில் அந்த சைட்டில் இருக்குது. அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் தண்ணி நிறைய இடத்துல நிற்கிது. இந்த இப்போ தான் யாரோ போகிறாங்க அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. மறுபடியும் எங்கே மழை வந்துருமோன்னு கொஞ்சம் பயமாகவே இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்க்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே தான் சங்கர நாராயணன் கோவில். இதுக்கு பக்கத்தில் தான் பார்க் இருக்குது. இன்னும் கோவில் ஓப்பன் ஆகலை. இன்னும் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க கோவில் ஓப்பன் ஆக. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்க்குள்ளே போகலாம் வாங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க பார்க்குக்கு வந்து. இது ரொம்ப அழகான அமைதியான ரோடு. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ குப்பை இருக்கு பாருங்க பார்க்கில். பார்க்கு ஒரு வழியாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, பெரிய மரமே சாஞ்சி கிடக்குங்க. எவ்வளோ பெரிய மரம் பார்த்தீங்களா? நல்ல வேளை யாரும் இல்லை அந்த நேரத்தில். எவ்வளோ பெரிய மரம் பாருங்க. இந்த பார்க் ரொம்ப அழகாக இருக்குங்க. நீட்டாக வச்சுருப்பாங்க இந்த பார்க்கை, ரொம்ப அழகாக இருக்கும். இதை ஒரு பெரியவர் தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இங்கே முன்னாடி அடிக்கடி வந்து டெய்லி வாக்கிங் போவேன், இங்கே எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன். இப்போ தாங்க கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த இடம்லாம்.
குழந்தைங்களாம் கம்மியாக இருக்காங்க, இல்லைன்னா நிறைய பேர் இருப்பாங்க. நிறைய குழந்தைங்க, பெரியவங்க எல்லாம் வாக்கிங் போவாங்க. இங்கே பாருங்க, இங்கே கூட ஒரு மரம் உடஞ்சிருச்சு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்கு, ரொம்ப நீட்டாக இருக்குது. என்னன்னா அந்த மழை வந்தது மட்டும், அந்த புயல் அடித்ததுனால இந்த இடம் மட்டும் இவ்வளோ குப்பையாக கிடக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பராக அழகாக வச்சுருக்காங்க பாரு. இல்லை, இந்த இடம் மட்டும்தான் ரொம்ப குப்பையாக இருக்குது. குழந்தைங்களாம் அழகாக சுற்றிட்டு இருக்காங்க. நிறைய குட்டீஸ்லாம் வருவாங்க. இந்த மழை நேரத்துலலாம் யாருமே வரல. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இது. ரொம்ப அமைதியான இடம். வந்தால் குழந்தைங்களாம் பார்த்துட்டு மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். இது வந்து கோவில். இந்த ஒரு வீடை தாண்டுனா அந்த சைடு கோவில் பக்கத்துலேயே. இது ஆக்சுவலாக கோவிலோட பார்க்குன்னு சொன்னாங்க எனக்கு. இங்கே வந்து வில்வ மரம் பாருங்க, இதுதான் வில்வ மரம். இது வந்து பாதாம் மரம். நிறைய பூலாம் இருக்குது பாருங்க. இங்கே இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கு. குட்டி குட்டி சிகப்பு பூ. இங்கே இருங்க, இந்த பூலாம் ரொம்ப அழகாக இருக்கு. பூ, இந்த பூ சூப்பராக இருக்குல்ல. ஏன் இங்கே கூட நிறைய இருக்கு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கு. இங்கே இருக்கு. இந்த பூ பேர் தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு சத்தியமாக தெரில இந்த பூ பேர்லாம். ரொம்ப அழகாக இருக்குல்ல அந்த பூ. நிறைய பூத்துருக்கு இந்த பூ. ஆக்சுவலாக பாதாம் மரம் தாங்க இது சாஞ்சிருக்கு. கடவுளே, நான் இதை கூட பார்க்கலையே. பாதாம் மரம், இவ்வளோ பெரிய பாதாம் மரம் சாஞ்சிருச்சிங்க. இது வந்து கிணறு. இது வந்து மூடி வச்சிருக்கிறாங்க பாருங்க இந்த கிணத்தை. குழந்தைங்களாம் வருவாங்க. அதாவது சிமெண்ட்டு கல் போட்டே மூடியிருக்காங்க. அப்போ தான் குழந்தைங்களாம் தூக்க முடியாது அந்த கல்லெல்லாம். நல்லா இருந்துச்சுங்க. நிறைய செடி கொடிலாம் மரம்லாம் இருந்துச்சு. எல்லாமே அழிஞ்சிருச்சு. இந்த வீடியோலாம் பார்த்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இங்கே சங்கரநாராயணன் கோவில் பக்கத்தில் பார்க் இருக்குது. பார்க்கு பக்கத்துலேயே இந்த ஸ்நாக்ஸ் கடை இருக்குது. சூப்பு, பானிபூரி, பேல்பூரி எல்லாமே வச்சுருக்காங்க.
Thank you அக்கா. ஒரு வழியாக காளான் சூப்பு, சாரி, வெஜிடபிள் சூப்பில் கார்ன் போட்டிருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். சாப்பிடலாமா? எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தாங்க இருக்குது வெஜிடபிள் சூப்பு. நல்லா இந்த கோல்டுக்கு மழைக்கு நல்லா பெப்பர்லாம் போட்டு சுட சுட சூப்பராக இருக்குது. நம்ம வந்து ஒரு வழியாக பார்க்குக்கு, சங்கரநாராயணன் கோயிலுக்குலாம் போயிட்டு இங்க பஜ்ஜி கடைக்கு வந்துடும். பஜ்ஜி கடைக்கு வந்து இங்கே வந்து ரெண்டு மிளகா பஜ்ஜி வாங்கி அப்படியே சுட சுட இருக்குது, அப்படியே சாப்பிட்டே வீட்டுக்கு போயிடுறேன். ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. கோவிலுக்கு பார்க்குக்கெலாம் போயிட்டு நல்லா சூப் சாப்பிட்டுட்டு பஜ்ஜிலாம் வாங்கிட்டு ஒரு வழியாக பார்க்குக்கு வந்தாச்சு. பாய்.